வணக்கம்.
வணக்கம். திருச்சி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் கலைஞர் நூற்றி நூற்றி ஒன்றாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் வந்து நேற்று நடந்துச்சு.
ம்.
மேலப்புலிவார் ரோட்டில் நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த மீட்டிங்கில் நடந்த ஒரு சம்பவம் இன்னைக்கு வந்து திருச்சி திமுகவில் மட்டும் இல்லை, தமிழக லெவலுக்கும் திமுகவில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ம். ம்.
என்னன்னா, அதாவது இந்த திருச்சி தொகுதியில் போட்டியிட்ட துரை வைகோக்கு அதிக வாக்கு எந்த மாவட்ட செயலாளர் வாங்கி தராங்களோ அவங்களுக்கு சிறப்பு செய்யப்படும் அப்படின்னு நம்ம ஒரு அமைச்சர் நேரு, ஒரு முதன்மை செயலாளர் நேரு வந்து ஏற்கனவே ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார்.
ம். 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 அமைச்சர் நேரு ம். ஆமா ஆமா.
அது சம்பந்தமா பகுதி செயலாளர் மதிவாணன் என்ன பண்ணாரு, நேற்று மீட்டிங்ல நீங்க ஏற்கனவே நீங்க சொல்லியிருந்தீங்க, ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க, அந்த வாக்குறுதியை நீங்க எப்ப நிறைவேற்ற போறீங்க?
ம். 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 ம்.
தெற்கு மாவட்டம் தான் நாங்க நாங்கள் தான் அதிகம் அதிக வாக்குகள் பண்ணியிருக்கோம், சும்மா ஆமாம் ஆமாம் அதிகமாக வந்திருக்கு, அதனால நீங்கள் மாவட்ட செயலாளருக்கு என்ன பண்ண போறீங்கிற மாதிரி சூசகமாக பேசினார்.
<laughs> அதிகமா வாக்கு வாங்கியிருக்கோம். ஆமா, திருவெறும்பூர் தொகுதி தான் அதிகமான வாக்கு. ஆமா. ம். ம்.
பேசின உடனே அமைச்சர் நேரு என்ன பண்ணார், எந்திரிச்சு இல்லை மதிவாணன் சொன்னார், இல்லை கண்டிப்பாக நான் வந்து பத்து பவுன் மைனர் செயின் போடுறேன், காரணம் என்னன்னா மைனராக இருக்காரு, அதனால மைனர் செயின் போடுறேன் அப்படின்னு ரொம்ப அவருக்கே ஜாலியான ஒரு விஷயமா பேசிட்டு போயிருக்காரு.
ம். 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 ம்.
பட் அவர் ஜாலியாக அந்த விஷயம் பேசியிருந்தாலும் இந்த பத்து பவுன் இன்னைக்கு போட்டிருப்பார், காலையில் போட்டீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, உடனே நாளைக்கே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருப்போம்னாரு, முடிஞ்சிருக்கும்.
இல்ல போட்டாரா? ஆ. ஆ. ம். ம்.
அவர் கண்டிப்பாக சொன்னதை செஞ்சிருப்பார், அதெல்லாம் மாற்றம் இல்லை.
ம். ம்.
பட் அதில் என்ன ஒரு விஷயம்னா, நிர்வாகிகளுக்கெல்லாம் என்ன ஒரு ஒரு சின்ன சங்கடம் என்னன்னா, நீங்கள் பொதுச்ச பெரிய லெவலில் மாவட்ட செயலாளர்களுக்குள்ளே பேசிக்கிறீங்க, அமைச்சர்களுக்குள்ளே பேசிக்கிறீங்க, ஒரு இன்கேமரா மீட்டிங்காக இருந்தால் கூட உள்ளுக்குள்ளே ஒரு அறைக்குள்ளே நடந்தால் பரவாயில்ல, ஒரு ஓப்பன் மீட்டிங்கில் நடந்துருச்சு.
ம். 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 ம்.
கஷ்டப்பட்டு இருந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு சில்லு ஒரு ஒரு சின்ன சின்ன தங்க காசாவது கிடைச்சிருக்கலாமே
ம். இல்ல, தொண்டை ஓட்டு கேட்டு போறவன் பூரா வார்டு செயலாளர், அவன் அடிமட்ட தொண்டன் தானே போறான். அவனுக்கு நீங்க ஏதாவது பண்ணியிருக்கணுமா இல்லையா? அந்த வருத்தம் அவங்களுக்கு இருக்கு இருக்கு.
ஒரு வருத்தம் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சங்கடம் இருக்கு. ஏன்னா
மாவட்ட செயலாளர் வந்து ரெண்டு கூட்டத்துல பேசிட்டு போயிட்டாரு. வீடு வீடா போனது நாங்களாங்க.
அதே தான் அந்த வருத்தம் அவங்களுக்கு. பத்து பவுன் இருக்கட்டும், என்ன எங்களுக்கு ஒரு பத்து காசு கூட கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து எல்லாத்துக்கும் அவங்களுக்கு ஒரு சங்கடம், பெரிய சங்கடம் இருக்கு.
ம். ஆ. ம். ம்.
அதுல என்ன ஒரு பெரிய விஷயம் என்னன்னா பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து வெளியில மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பரபரப்பா இருக்கு.
ம். ம்.
ஆனா இன்னைக்கும் அது என்ன சொல்றது, மறைமுகமா பார்த்தீங்கன்னா அமைச்சர் நேரு தரப்பு இப்போ காரணம் என்னன்னா, அமைச்சர் நேருடைய போட்டோ கூட இல்லாம தெற்கு மாவட்டத்தில் நீங்க போஸ்டர் போடுறாங்க.
ம். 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 ம்.
இந்த ஃபிளெக்ஸில் வந்து எதுவுமே இருக்காது.
ஆமா ஆமா. ஆ. ம்.
காரணம் என்னன்னா, இந்த தெற்கு மாவட்டம் தனியா இருக்கு, மத்திய மாவட்டம் வடக்கு மாவட்டமும் எப்பயுமே
ம். ம்.
இருக்கும்.
எல்லாமே அவங்கள ஒன்றாவே இருக்கு.
ஆமா இருக்கு. ஆமா.
அதாவது அமைச்சர் நேரு தரப்பு இது, இது மகேஷ் தரப்பு அப்படிங்கிற மாதிரி ஓடிட்டு இருக்கு.
ம். சிறப்பு. ஆ.
ஆனால் இவங்க ரெண்டு பேரும் நேற்று நடந்துக்கிட்ட முறைகள், பேசியிருந்த ஜாலியான விஷயங்கள் எல்லாத்தையும் ரொம்ப ரசிச்சாங்கனாலும் பட் அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க?
ம். ம். ம்.
ஏன்னா ஒருவேளை அமைச்சர் நேருவே ஏதோ ஒரு விஷயமா தெற்கு மாவட்டத்துக்கு ஒரு நிர்வாகி போனாருன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சிச்சு மேட்ரு, அவ்வளோதான்.
ம். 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 இல்ல இப்போ திமுக தலைமைக்கு இது ரொம்ப கொஞ்சம் ஒரு ரசனையா தான் இருக்கும். ஏன்னா நேருவும் மகேஷும் அங்க சண்டை போட்டுக்கிட்டு கிடக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிராக வேலை செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பல புகார்கள் வந்துகிட்டே இருந்தது.
வந்துக்கிட்டு இருக்கு. இல்லை உண்மைதான்.
ஆனா இன்னைக்கு பத்து பவுன் செயின் போட்டு அதை அசத்தி விட்டார்ல.
ஆஹ் இல்லை, அது இதே ஒரு ஒத்துமையை கீழ்மட்ட நிர்வாகிகள்கிட்டையும் இவங்க கொண்டு போயிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்தான்.
இவங்க ரெண்டு பேரும் அடிக்கிறாங்க பிடிக்கிறாங்க, ஆனா தொண்டை இன்னும் அப்படிதான் இருக்கான், விரோதத்துல இருக்கான்.
அப்படியே இருக்கா இருக்கணும்ல இருக்கணும்ல இவங்க அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தணும்.
ஏற்படுத்தி விட்டாங்க.
அதுதான் அதை
அதான் தொண்டர்கள் வந்து இன்னும் அந்த மாவட்டமா இந்த மாவட்டமானு பகையோட தான் இருக்காங்க.
பகையாக தான் இருக்கிறாங்க. அதையும் இவங்க கொஞ்சம் சரி பண்ணாங்கன்னா திருச்சி திமுக இன்னும் ஒரு உற்சாகமா இருக்கும், சந்தோஷமா இருக்கணும் இருக்குங்கிறது தான் இன்னைக்கு நிர்வாகிகளுடைய ஒரு பெரிய பேச்சாகவும் ஒரு வேண்டுகோளாகவும் இருக்கு.
கொஞ்சம் நல்லா இருக்கும், பேச்சா இருக்கு.
பாப்பா ரெண்டு அமைச்சரும் பார்த்து
இல்ல பத்து பவுனு தங்க செயின் போட்டாரு, எங்களுக்கு ஒரு ஒரு சின்ன தங்க காசு கொடுத்துருக்கலாமேங்கிற வருத்தம் நிறைய பேர்ட்ட இருக்கு.
கொடுக்கும். இன்னைக்கு இருக்கு. நீங்க அட்லீஸ்ட் என் பெரிய மனுஷன் அமைச்சர் மகேஷ் கூட எனக்கு பத்து பவுன் கூட பெருசு இல்லை, எனக்கு உழைச்ச நிர்வாகிகளுக்கு என்ன செய்ய போறேன் அப்படின்னு அவரு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்.
ம். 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 சொல்லியிருக்கலாம்.
அவரு
அவரு தங்கமாத்த வாங்கி போட்டுக்கிட்டாரு, அரவம் இல்லாம அவர் பத்து பவுனும் வாங்கிக்கிட்டாரு.
இல்லை
அவர் இல்ல, அவர் என்ன செஞ்சிருக்கணும்னா, அண்ணே எனக்கு எதுக்குண்ணே என் தொண்டர்களுக்கு கொடுங்கண்ணேன்னு ஒரு வரியை சொல்லியிருந்தாருன்னா இன்னும் அவர் பெரிய மனுஷனா இருப்பாரு.
கொடுங்க அவரு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்.
ஆமா.
ஒருவேளை அடுத்த அடுத்த கட்டங்கள்ல கீழ்மட்ட நிர்வாகிகளுக்கு கொடுப்பாங்களா மாட்டாங்களாங்கிறது தெரியல, பார்ப்போம்.
அது துரை வைகோ வெற்றி பெற்றதுல இப்படி ஒரு சிக்கல் இருக்கு, ஒரு பகைய மூட்டி விட்டுட்டு போயிட்டாரு.
இப்படி ஒரு சிக்கல் இருக்கு. ஒரே மறைமுகமா இருந்த ஒரு விஷயங்கள் அடுத்த கட்டமா வந்திருக்குது. பார்ப்போம்.
பார்ப்போம்.
திருச்சி மாவட்ட திமுக அடுத்தடுத்த விஷயம் இப்படி இப்படியே தொடர்ந்து பார்ப்போம்.
ஒன்றுபடுதா இல்ல பத்து பவுனுன்னு புகைய போகுதான்னு தெரியல, பார்க்கலாம்.